chennai City க்குள்ள அதுவும் ஆன் ரோட்ல ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்டை பத்தி தான் பார்க்க வந்திருக்கோம். நம்ம velayudham Garden Pallavaramல அமைஞ்சிருக்கு. இதை பத்தி இந்த வீடியோல வந்து ஃபுல்லா பார்க்க போறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க. chennai City க்குள்ள ஒரு இடம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோவா தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம velayudham Garden பார்த்தீங்கன்னா Pallavaram ஜங்ஷன்ல இருந்து ஜஸ்ட் 5 கிலோமீட்டர்ல வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா கெருகம்பாக்கம் ரோடு. இந்த ரோட்ல நீங்க போனீங்கன்னா டிஎல்எஃப் 4 டிஎல்எஃப் வந்து ஜஸ்ட் 4.5 கிலோமீட்டர்ல போயிடலாம். இதே ரோட்ல வந்து நம்ம பொழிச்சலூருக்கு வந்து வெறும் 800 மீட்டர்ல போயிடலாம். நம்ம chennai இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 4 கிலோமீட்டர்ஸ்லயே இங்கிருந்து நம்ம போயிடலாம். இவ்வளவு சூப்பரான லொகேஷன்ல இருக்க இந்த வேலாயுதம் கார்டனை டியான் ரியாலிட்டி அவங்க தான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட 6 வருஷமா இந்த ரியல் எஸ்டேட் ஃபீல்ட்ல இருக்காங்க. கெருகம்பாக்கம், குன்றத்தூர் அந்த ஏரியால நிறைய சைட்ஸ்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. நம்ம Pallavaramத்திலேயே பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 1 வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு இங்க ஃபேஸ் 2ல பார்த்தீங்கன்னா நிறைய பிளாட்ஸ்லாம் வந்து சூப்பராக வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. வேலாயுதம் கார்டன்ல ஒரு இடம் வாங்கி நீங்க வீடு கட்டி இங்க குடி வரீங்க அப்படின்னா நியர்பை ஸ்கூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தின் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ்குள்ளேயே 5ல இருந்து 7 ஸ்கூல் வர இருக்கு. எல்லாமே வந்து டாப் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லா ஸ்கூல்ஸுமே இருக்கு. அந்த ஸ்கூல்ஸ்க்கான வேன் எல்லாமே நம்ம கார்டனுக்கு வாசல்லையே வந்து பிக்கப் அண்ட் ட்ராப் வந்து பண்ணிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு மெயினான இடத்துல தான் நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து இருக்கு. இது வந்து cowl bazaarனு சொல்லுவாங்க. அந்த ஜங்ஷன்ல தான் நம்ம velayudham Garden வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் பஸ்ஸஸ் கூட வாசல்லையே வந்து இந்த ஸ்டாப் வந்து வச்சிருக்காங்க. நம்ம velayudham Garden பார்த்தீங்கன்னா டோட்டலா வந்து 90 சென்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. இங்க பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 24 பிளாட்ஸா வந்து பிரிச்சிருக்காங்க. ஸ்டார்டிங் உங்களுக்கு 1200 ஸ்கொயர் ஃபீட், அதாவது அரை கிரவுண்ட்ல இருந்து வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஈஸ்ட் அண்ட் நார்த் ஃபேசிங்ல வந்து உங்களுக்கு பிளாட்ஸ் எல்லாமே அமைஞ்சிருக்கு. உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 ஃபீட்ல வந்து மெயின் ரோடு, அதாவது சிமெண்ட் ரோடு வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 ஃபீட்ல வந்து உங்களுக்கு தார் ரோடு வந்து கவர்மெண்ட் ரோடு வந்து இருக்கு. ஸோ உங்களுக்கு ரெண்டு சைடுமே வந்து ரோட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒவ்வொரு பிளாட்ஸுக்குமே வந்து individual corporation water pipe lines வந்து இப்போவே வந்து கொடுத்துட்டாங்க. இபி ஃபெசிலிட்டி சொல்லவே வேணாம். உங்களுக்கு ஃபுல்லாக சுற்றி வீடுகள் இருக்கிறதுனால இபி ஃபெசிலிட்டிஸ் ஆல்ரெடி உள்ளே இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 அடியிலே வந்து சூப்பரான குடிநீர் வந்துருதுன்னு சொல்றாங்க. இப்போ முக்கியமான மேட்டருக்கு வரும். இந்த இடத்துல பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்கொயர் ஃபீட் வந்து உங்களுக்கு 5500 ரூபாய்க்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம சேனலுக்காக வந்து 5300 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. அதுலேயுமே நம்ம சப்ஸ்கிரைபர்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷலாக வந்து நெகோசியேஷன் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ டோக்கன் அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா 20,000 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லீகல் டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்துவாங்க. அதெல்லாம் நீங்கள் வெரிஃபை பண்ணிட்டு ஃபர்தராக வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து நீங்கள் ப்ராசஸ் பண்ணலாம். நீங்கள் ஒரு பிளாட் வாங்குறீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு 29 லேக்ஸ்லேருந்து 55 லேக்ஸ்க்குள்ள வரும். உங்களுக்கு நீங்கட்டே வந்து வீடு கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 49 லேக்ஸ்லேருந்து 74 லேக்ஸ்ல வந்து ஒரு இண்டிவிஜுவல் வில்லாவே உங்க கட்டி தந்துருவாங்க. ஸோ இந்த velayudham கடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு CMDA and RERA approved project இது. ஏபிஎஃப் அப்ரூவ்டு வாங்கி வச்சிருக்காங்க. அதனால உங்களுக்கு பேங்க் லோன்ஸ் எல்லாமே வந்து இவங்களே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ டிஎன் ரியலேட்டில் இவங்ககிட்ட இடம் வாங்கி வீடு கட்டுறீங்க அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட் வந்து 2600 ரூபாயிலேருந்து வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல என்னென்ன அடங்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர் போடுறதுலேருந்து septic tank, water tank, plan approval எல்லாமே எல்லாமே சேர்த்து வந்து உங்களுக்கு பண்ணி தராங்க. ஸோ இதில் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடுலர் கிச்சன் வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துறாங்க. நியர்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஸ்கூல்ஸ்லாம் இருக்குது. DAV Vidyalaya school, Annai Velankanni matriculation school, Omega international school, Saraswathi Vidyalaya school அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்கூல்ஸ்லாம் இருக்கு. மெட்ரிகுலேஷன் இருக்கு, சிபிஎஸ்சி இருக்கு. அது மாதிரி எல்லா ஸ்கூல்ஸுமே உங்களுக்கு பக்கத்துலேயே இருக்கு. இந்த ஸ்கூல்ஸ்க்கான வேன்ஸ் எல்லாமே வந்து நம்ம கார்டனோட வாசல்லையே வந்து பிக்கப் அண்ட் ட்ராப் பண்ணிடுவாங்க. ரயில் கனெக்டிவிட்டின்னு பார்த்தீங்கன்னா வந்து Pallavaram ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப பக்கத்துலேயே இருக்கு. மெட்ரோ ரயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர்போர்ட்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரி சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு உங்களுக்கு எலக்ட்ரிக் ட்ரெயினும் இருக்கு, உங்களுக்கு மெட்ரோவும் பக்கத்துலேயே இருக்கு. ஃப்ளைட்டு கூட நமக்கு பக்கத்துலேயே இருக்கு நம்ம சைட்டில். ஸோ இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் அமைஞ்சது தான் நம்ம velayudham Garden. ஸோ இந்த இடத்துல நீங்கள் இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. ஸோ ஃப்ரீ சைட் விசிட் அவங்களே பண்ணி தராங்க. ஃபேஸ் 1லேயும் கொஞ்சம் பிளாட்ஸ் இருக்குது. நம்ம ஃபேஸ் 2லேயும் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து பிளாட்ஸ் எல்லாமே புக் ஆகிட்டு இருக்கு. ஸோ உடனே ஸ்க்ரீனில் தெரியல நம்பர் கால் பண்ணி உங்கள் இடத்த எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ணுமோ புக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். பாய்.